அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசால் கர்ப்பிணி பெண்களுக்கு அவர்களோட கர்ப்ப காலத்தில் போதுமான அளவுக்கு சத்தான உணவு மற்றும் அந்த ஒரு காம்பன்சேஷன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசால் இந்த doctor Muthulakshmi Reddy maternity benefit scheme அப்படிங்கிற ஸ்கீமில் இது எம்எல்ஆர்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க, அப்படி இல்லை எம்ஆர்எம்பிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. இல்லை இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஒரு கம்பைன் பண்ணி பண்ணுறதால அதுக்கு பிஎம்எம்ஒய்ன்னு சொல்லுவாங்க, பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா. ஸோ நம்ம காமனாக சொல்கிறது கர்ப்ப காலத்தில் டாக்டர் முத்துலட்சுமிரெட்டி மகப்பேறு மருத்துவ உதவி திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழே ஒரு 18,000 ரூபாய் வந்து போத் கேஷ் அண்டு கைண்டாக நம்ம எலிஜிபிள் மதர்ஸ்க்கு கொடுக்குறோம். ஸோ இந்த திட்டத்தை பற்றி தான் இந்த பர்டிகுலர் வீடியோவில் விளக்குறோம். ஸோ இந்த திட்டம் எதற்காக உருவாக்கப்பட்டது, இதில் என்ன மாதிரி பெனிஃபிட் கிடைக்குது, எப்பப்பெல்லாம் இது கிடைக்கும், யார் யாரெல்லாம் இது எலிஜிபிள், இதில் என்ன சேலஞ்சஸ் இருக்குது, ஏன் சிலருக்கு கிடைக்காம போகுது, அப்படி கிடைக்காத சூழ்நிலையில் இதை எப்படி வந்து அந்த தாய்மார்களுக்கு இதை கிடைப்பதை உறுதி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட இது. இந்த ஸ்கீம் வந்து லாங் பேக் 1987 ஒரு 300 ரூபாய் ஒரு அசிஸ்டன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி, அதுக்கப்புறம் 1995 ஒரு 500 ரூபாக, 2005 2000 ரூபாய், 2006வது வருஷத்தில் 6000 ரூபாய், 2017 12,000 ரூபாய், 4000 ரூபாய் 3 இன்ஸ்டால்மெண்ட் பிரகாரமும், 2018 18,000 ரூபாய் என்ற அளவில் இது வழங்கப்பட்டு வருகிறது. இதில் 14,000 வந்து டிபிடின்னு சொல்லுவோம், டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர். இந்த காசு, இந்த பணம் வந்து அந்த தாய்மார்களுடைய அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக கிரெடிட் ஆகிடும். ப்ளஸ் 2 நியூட்ரிஷனல் கிட்டுன்னு சொல்லப்படும். இந்த கிட்டை வந்து அந்த இன்ஸ்டால்மெண்ட்டு கூட 2 முறையாக இதை கொடுக்குறோம். ஸோ இதனோட நோக்கம் என்னென்னா, இந்த தாய்மார்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கர்ப்ப காலத்தில் போதுமான அளவுக்கு ரெஸ்ட்டு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான அந்த சத்தான உணவு கிடைக்கணும். ப்ளஸ் ஒரு காம்பன்சேஷன். இப்போ அவங்க வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம், அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ஏர்னிங்ஸு, ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதும், ப்ளஸ் இந்த மாதிரி காசை கொடுக்கறத சில சர்வீஸோட லிங்க் பண்ணிடுறோம். நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிஷ்னல் கேஷ் ட்ரான்ஸ்ஃபர், அதாவது சில குறிப்பிட்ட சர்வீஸை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் இந்த காசு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதனோட நோக்கம் என்னென்னா, உங்களோட கர்ப்பகாலம் நல்ல முறையில் நல்ல பரிசோதனைக்கு உட்பட்டு நல்லபடியாக டெலிவரி ஆகணும்னு, உங்களுக்கு பிறக்கிற குழந்தை வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கணுன்றது தான் இதனோட நோக்கம். அதன் பிரகாரம் இந்த அமௌண்ட்டை ஒரு 5 இன்ஸ்டால்மெண்ட்டாக தருவோங்க. ஸோ ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட்டு பொறுத்த வரைக்கும் எர்லி ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவோம். அதாவது கர்ப்பம் தெரிஞ்ச 12 வாரத்துக்குள்ளே உங்களோட கர்ப்பத்தை அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். இல்லை நீங்கள் மற்ற கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனும் நீங்கள் எங்கே வழக்கமாக போகிறீங்களோ அங்கே போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸோ அந்தந்த 12 வாரத்துக்குள்ளே, கர்ப்பம் தெரிஞ்ச 12 வாரத்துக்குள்ளே ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ இதுக்கு உண்டான ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டு 2000 ரூபாய் கிடைக்கும். ப்ளஸ் அந்த டைமில் ஒரு நியூட்ரிஷனல் கிட்டு. ஸோ நியூட்ரிஷனல் கிட்டுங்கிறது என்னென்னா, இதில் ஒரு சத்தான சத்து மாவு, அது இல்லாமல் டீசீடட் டேட் சொல்லுவோம், பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் ஆவின் கீ நெய் ஒரு 500 ml, அதுக்கப்புறம் அந்த அல்பெண்டசோல் மாத்திரை கொடுப்போம், ஒரு டவல் பேஸ்கெட், இது ஒரு பேஸ்கெட்டில் போட்டு கொடுப்போம். அது இல்லாமல் அயர்ன் சிரப், இது வந்து கண்டிப்பாக அந்த அனீமியா குறைக்கிறதுக்காக தேவைப்படும். அது வந்து ஒரு 3 பாட்டில், 200 ml பாட்டில் ஒரு 3. ஸோ இதுதான் இந்த நியூட்ரிஷனல் கிட்டில் உள்ள கண்டென்ட்டு. ஸோ அந்த எர்லி ரிஜிஸ்ட்ரேஷன் முடித்தோடனே ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் மணியும் ப்ளஸ் ஃபஸ்ட்டு நியூட்ரிஷனல் கிட்டும் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு 4 மாதம் கழித்து செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்கும். இந்த கேப் எதுக்குன்னா, நீங்கள் கண்டிப்பாக அந்த ஆன்டினென்டல் பீரியடில் அதற்கு உண்டான நீங்கள் டெஸ்டெல்லாம் பண்ணிக்கிறீங்களா, மருந்தெல்லாம் எடுத்துக்கிறீங்களா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக தான். ஸோ இந்த 4வது மாதத்து முடிவில் இன்னும் ஒரு 2000 ரூபாயும் அடுத்த செகண்டோட நியூட்ரிஷனல் கிட்டும் கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் மூணாவது இன்ஸ்டால்மெண்ட்டு இது 4000 ரூபாய் கொடுப்பாங்க. இது வந்து கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலோ இல்லை அரசு மருத்துவமனைகளிலேயோ இல்லை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலேயோ அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலோ இந்த டெலிவரி நடந்ததுன்னா இந்த தேர்ட் இன்ஸ்டால்மெண்ட்டான 4000 ரூபாய் கிடைக்கும். ஸோ அடுத்து வந்து அடுத்த இன்ஸ்டால்மெண்ட் வந்து உங்களோட குழந்தைக்கு ஓபிவி பென்டா, அந்த இம்யூனைசேஷன் டார்கெட்டு. இந்த இம்யூனைசேஷன் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அடுத்து நாலாவது இன்ஸ்டால்மெண்ட்டாக 4000 ரூபாய் கிடைக்கும். அடுத்து அஞ்சாவது இன்ஸ்டால்மெண்ட்டு அந்த கம்ப்ளீட் இம்யூனைசேஷன் சொல்லுவோம். ஸோ அந்த குழந்தைக்கு வந்து எம்ஆர் ஊசி, மீசல் ரூபெல்லா ஊசி போட்டு முடித்த பிறகு அந்த அஞ்சாவது இன்ஸ்டால்மெண்ட் கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயம் நம்ம என்னென்னா, நீங்கள் வந்து உங்களோட எலிஜிபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி டெம்பரவரி ஸ்டெரிலைசேஷனோ இல்லை பர்மனன்ட் ஸ்டெரிலைசேஷனோ நீங்களும் உங்களோட பார்ட்னரோ இது எடுத்துகிட்டு இருக்கணும். இது வந்து இந்த ஃபேமிலி பிளானிங் மெஷர்ஸை ப்ரமோட் பண்ணுறதுக்காகவும் இதே ஒரு க்ரைட்டீரியாவை லிங்க் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து 19 வயதிற்கு மேற்பட்ட அனைத்து தாய்மார்களுக்கும் இந்த ஸ்கீம் பொருந்தும். பிபிஎல் சொல்லுவோம், அந்த பாவர்ட்டி லைனுக்கு கீழே இருக்க எல்லா பின்தங்கிய மக்களுக்கும் இந்த ஸ்கீம் கிடைக்கும். அது இல்லாமல் மைக்ரன்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது நீங்கள் இன்னொரு மாவட்டத்திலிருந்து வேற ஒரு மாவட்டத்துக்கு வேலை காரணமாகவோ இல்லை மற்ற காரணமாகவோ நீங்கள் புலம்பெயர்ந்து இருந்திருக்கீங்கன்னா அவங்களுக்கும் இந்த ஸ்கீமில் உண்டு. மற்ற மாநிலங்கள்லேருந்து நீங்கள் மைக்ரண்ட்டாக இங்கே வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு 2 இன்ஸ்டால்மெண்ட்டு மட்டும் கிடைக்கும். பட் அந்த கம்ப்ளீட்டாக கர்ப்ப காலத்தில் கிடைக்க வேண்டிய எல்லா பரிசோதனைகளையும் மற்ற எல்லா சிகிச்சை முறைகளும் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். கிட்டு மட்டும் 2 முறை தான் கிடைக்கும். அண்ட் 2 இன்ஸ்டால்மெண்ட்டு தான் இந்த மணி கிடைக்கும். இது வந்து ஸ்ரீலங்கன் தமிழியன்ஸுக்கு இது ஃபுல்லாகவே எலிஜிபிள் உண்டு. டீனேஜ் மதர்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த 19 வயசுக்கு உட்பட்டு ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அவங்களுக்கும் அந்த நியூட்ரிஷன் கிட்டும் ஒரு 2 இன்ஸ்டால்மெண்ட்டும் கொடுக்கறதுக்கு இந்த சட்டத்தில் இந்த கவர்மெண்ட் ஆர்டரில் வழி இருக்குது. ஸோ இவ்வளோ இருந்தோம் சம்டைம்ஸ் என்ன ஆகுது, இன் டைம் இது வந்து நமக்கு கிடைக்காம போயிடுதுன்னு சொல்லிட்டு சில தாய்மார்களோ இல்லை அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இப்போ கடந்த ஒரு ஃபியூ மந்த்ஸாக நம்ம இதனோட என்ன மாதிரி கம்ப்ளைண்ட் வருது, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எதனால் வருது அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணி பார்த்தோம். அண்ட் ஆவரேஜாக இப்போ நாம் வந்து வருஷத்தில் ஒரு 10 லட்சம் தாய்மார்களுக்கு இந்த அசிஸ்டன்ஸை தரோம். மாதத்தில் வந்து இப்போதைக்கு ஒரு 100லேருந்து 120 ஒரு கம்ப்ளைண்ட்ஸை வருது. என்ன வருதுன்னா, எங்களுக்கு உரிய நேரத்தில் இது கிடைக்கல, எங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னு. ஸோ அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு தான் இவ்வளோ டீட்டெயிலாக உள்ளே கொண்டு வரோம். ஸோ ஏன் இந்த மாதிரி டிலே ஆகுது, ஏன் கிடைக்கல அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக எங்களுக்கு கிடைக்கிற காரணம் என்னென்னா, இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர். எங்களோட ட்ரெஷரியிலேருந்து எஸ்க்ரோ அக்கௌண்ட் வழியாக பொதுமக்களோட தாய்மார்களோட கணக்குக்கு நேரடியாக போகும். ஸோ இன்கேஸ் அந்த அக்கௌண்ட் நம்பர் சரியாக இல்லாமல் இருந்தாலோ இல்லை அந்த அக்கௌண்ட் நம்பர் இன்ஆக்டிவேட்டடாக இருந்தாலோ இது சரியாக கிடைக்காது. செகண்ட் வந்து ஆதார் வேலிடேஷன் அப்படிங்கிறது இதனோட கம்பல்சரி ஆக்கியிருக்கோம். ஸோ தாய்மார்களுடைய ஆதார் நம்பரோ இல்லை அவங்களோட ஹஸ்பண்டோட ஆதார் நம்பரோ சரியாக இல்லைன்ற பட்சத்துலேயும் டிலே ஆகும். அதுக்கப்புறம் அடுத்தது என்னென்னா, நான் சொன்ன மாதிரி இந்த குறிப்பிட்ட இந்த கர்ப்ப காலத்தில் உண்டான பரிசோதனைகள் கண்டிப்பாக இது நடந்திருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ குறைஞ்சபட்சம் அனிமியா இருக்கா, ஹீமோகுளோபின் டெஸ்ட் பண்ணணும். அந்த அம்மாவுக்கு பிபி இருக்கா, அந்த அம்மாவுக்கு சுகர் இருக்கா. ஸோ இதெல்லாம் தான் ரொம்ப காமனான நமக்கு கர்ப்ப காலத்தில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள். அதுக்கு உண்டான அந்த ஜிடிஎம் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம், அது பண்ண வைக்கணும். அதுக்கப்புறம் பிஐஹெச் இருக்கா அப்படிங்கிற ஹைப்பர் டென்ஷன் பண்ண வைப்போம். அது இல்லாமல் ரொட்டீனாக பண்ணக்கூடிய blood grouping, HIV testing, so இந்த மாதிரி மேண்டேட்ரியாக சில டெஸ்ட்டு பண்ணியிருக்கணும். பண்ணனோட மட்டும் இல்லாமல் அந்த ரிசல்ட்டை உங்களோட விஹெச்என் வந்து கண்டிப்பாக அந்த பிக்மி அப்ளிகேஷனில் என்டர் பண்ணியிருக்கணும். ஸோ அப்போ தான் அந்த சர்வீஸ் உங்களுக்கு கிடைச்சங்கிறது உறுதியாகும். ஸோ மூணாவது இன்ஸ்டால்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் இந்த டெலிவரி நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எலிஜிபிலிட்டி வந்துடும். ஸோ இதுக்கு உண்டான டீட்டெயில்ஸை அந்தந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து உங்களுக்கு அவங்களே என்ட்ரி பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் இது முடிஞ்சதும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த தேர்ட் இன்ஸ்டால்மெண்ட் கிடைக்கிறதுல 4000 ரூபாய் கிடைக்கிறதுல எந்த பிரச்சனையும் போதுமாக இருக்காது. 4, 5 இன்ஸ்டால்மெண்ட் என்னென்னா, இந்த மூணாவது இன்ஸ்டால்மெண்ட்டு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூட் டெலிவரி ஆகி கிடைச்சது பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இந்த 4, 5 இன்ஸ்டால்மெண்ட்டு உண்டு. ஸோ இது பிரகாரம் அந்த குழந்தைக்கு போதுமான அளவு தடுப்பூசி அந்தந்த குறிப்பிட்ட வயதுக்குரிய தடுப்பூசி போட்டாங்களா, அந்த போட்ட டீட்டெயில் அது உள்ள என்ட்ரியாக இருக்கான்றதை பொறுத்து இந்த 4th and 5th instalment release பண்ணிடுவாங்க. இதில் கூடுதலாக என்ன நம்ம இன்னும் பார்க்கணுன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டெம்பரவரியாவோ இல்லை பர்மனெண்ட்டாவோ இந்த ஃபேமிலி பிளானிங் மெத்தட்ஸ் நம்ம அடாப்ட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதையும் இது உறுதி செய்யணும். சரி, இவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது, இந்த இஷ்யூஸ்லாம் நம்ம அட்ரஸ் பண்ணுறோம். இதையும் மீறி நமக்கு டிலே ஆனால் என்ன பண்ணுறதுக்காக இப்போதைக்கு ஆரம்ப சுகாதார நிலைய அளவிலையும் இல்லை வட்டார சுகாதார நிலைய அளவிலையோ இல்லை மாவட்ட அளவிலையோ ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இந்த கமிட்டியில் யார் யார் மெம்பரு, அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸு எங்களோட டைரக்டரேட் ஆஃப் பப்ளிக் ஹெல்த்தோட சோஷியல் மீடியா ஹேண்டிலில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கு உண்டான நம்பர்ஸை ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ இது பிரகாரம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அந்த லோக்கலில் ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயோ அந்த செவிலியரையோ இல்லை உங்கள் கிராம சுகாதார செவிலியரையோ, அப்படி இல்லை வட்டார அளவில் அந்த சிஹெச்ன்னு சொல்லுவோம், பிஎம்ஓன்னு சொல்லுவோம், அவங்கக்கிட்டேயோ இல்லை மாவட்ட அளவில் நம்மளுடைய டிஎம்சிஹெச்ஓன்னு சொல்லுவோம், அவங்களோட டீட்டெயில்ஸை நம்ம கான்டாக்ட் பண்ணணும். இதையே மீறி உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லைங்கிற பட்சத்தில் பொதுவாக த்ரூ ஸ்டேட்டு ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் 104 104, இந்த நம்பரில் நீங்கள் உங்களோட கிரீவன்சஸ் குறைகளை சொன்னீங்கன்னா இந்த கால்ஸு ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு அதுக்கு உண்டான நபரிடம் நாங்களே டைரெக்டாக எஸ்கலேட் பண்ணி உங்களுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கிறத உறுதி செய்வோம். ஸோ ஒன்று, உங்களோட லோக்கல் அஃபிஷியல்ஸு நம்பர் நம்ம சோஷியல் மீடியாவில் கொடுத்துருக்கோம், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி முடியலைங்கிற பட்சத்தில் 104ல் தயவு செய்து உங்களோட கிரீவன்ஸை சொன்னீங்கன்னா we'll take care. அது என்ன, அது உரிய நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு அந்த உரிய தொகையை குறிப்பிட்ட நேரத்தில் வந்து சேர்றதை நாங்கள் உறுதி செஞ்சிருவோம். அது இல்லாமல் நம்ம இன்னும் ஒரு விஷயம் நம்ம யோசிக்க வேண்டியது என்னென்னா, வருஷத்தில் வந்து ஒரு 10 லட்சம் மதர்களுக்கு இந்த ஸ்கீம் எலிஜிபிலிட்டி இருக்குது. நம்மளோட தமிழக அரசுக்கு இதுக்கு வந்து 950 கோடி ஆண்டுக்கு ஒதுக்கியிருக்கோம். ஸோ இதற்காக எங்களோட அப்பீல் என்ன, பொதுமக்கள் தேவைப்படும் போது இந்த ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு இனிமையான கர்ப்ப காலமாக இருந்து ஆன்டிநேட்டல் கேர் முழுமையாக சர்வீஸ் எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்கணுன்றது தான் எங்களோட ப்ரேயர். ஸோ இதுக்காக தான் இந்த மணி செலவிடப்படுது. இந்த மணியை நாங்கள் இந்த காசை வந்து நம்ம மற்ற சர்வீஸோட லிங்க் பண்ணுற காரணமே என்னென்னா, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த எல்லா சர்வீஸும் கிடைக்கணும், இன்க்ளூடிங் அந்த நியூட்ரிஷன் கிட்டு. ப்ளஸ் இதை நீங்கள் உங்களோட வளர்ச்சிக்கோ இல்லை உங்களோட உணவுக்கோ நீங்கள் பயன்படுத்தணும். இந்த மணியை வந்து நீங்கள் உங்களோட ஆரோக்கியமான குழந்தையோட எதிர்காலத்துக்கு கருதி நீங்கள் தேவையான அளவுக்கு சத்தான உணவு எடுத்துக்கிட்டு நல்ல ஆரோக்கியமான குழந்தையை பெற்றுக்கணும். நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த கிரீவன்ஸ் இருந்தாலும் தயவு செய்து 104க்கு கால் பண்ணுங்கள். டெஃபினெட்லி இந்த கம்ப்ளைண்ட்ஸை நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான தக்க நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு அந்த மணி உங்களை ரீச் ஆகிறத உறுதி செய்வோம். நன்றி, வணக்கம்.